ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தை பெற்றுள்ள அலுவலகத்தில் பணிபுரிபவர். அதிகாரி. பயிர்களின் வளர்ச்சிக்கு ஏற்ற நிலையையும் கனிமச்சத்தும் கொண்ட தன்மை. வளம். தொடர்பு கொள்ளும் முறை, செயல்படுத்தும் முறை. அணுகுமுறை. கொங்கு நாட்டார் இதனை துளி என்றும் துரி என்றும் அழைப்பார்கள். ஊஞ்சல். அடுத்தவரின் சோகத்தினை போக்க எடுக்கும் நடவடிக்கை. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். தொழிற்சாலை, வீடு முதலியவற்றிலிருந்து வெளியாகின்ற அசுத்த நீர். கழிவு நீர். கையிலே கொடுக்கும் விலைப்பொருள். கைகூலி. இங்கும் அங்கும் தலையசைத்து ஆடும் பொம்மை ஆமாம் சாமி. தலையாட்டி. தேர்தல் போராட்டம், போர் முதலியவை நடைபெறும் இடம். களம். ஒன்றியல் அல்லது ஒருவரிடம் உள்ள குறை.
இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஒன்றே மற்றொன்றோடு ஒப்பிடும்போது தோன்றும் நிலைகள். வேறுபாடு. எண்ணிக்கையில் நூறு ஆயிரங்களுக்கு சமமான ஒரு எண். லட்சம். புடைத்த நடுப்பகுதியையும் குழல் போன்ற ஊதும் பகுதியையும் கொண்ட இசை எழுப்பும் கருவி. மகுடி. ஒரு மலைத்தொடர் சங்க காலத்தில் இரணியமுட்டம் என்று பெயரால் குறிப்பிடப்பட்டது. நீலகிரி. தெருநாய்களை பிடித்து ஏற்றிச் செல்லும் வாகனம். இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். முழங்கால் முட்டியை தரையில் வைத்த நிலையில் நிமிர்ந்து இருந்தால் பணிதல். மண்டியிடு. சற்று அகலமான கோடு அல்லது அதுபோன்று பூசப்பட்ட வரையப்பட்டது. பட்டை. தசையினுள் அமைந்து உடலுக்கு உருவத்தை தரும் உறுதியான வெண்ணிறப் பகுதி.
எலும்பு. ஒருவருக்கு பின் ஒருவராக அல்லது ஒன்றை அடுத்து ஒன்றாக அமையும் ஒழுங்கு. வரிசை. தன் சொந்த பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் அல்லது பயனை பெறுபவர். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். எண்ணெயில் பொரித்து தயாரிக்கப்படும் ஒரு தின்பண்டம். பச்சி. முதலிடம் வகிக்கக்கூடியதாகவும் மிகவும் முக்கியமானதாகவும் அமைவது. முதன்மை. ஒன்றைச் செய்வதில் மிகுந்த திறமை உடையவன். வல்லவன். ஆறு, குளம் முதலியவற்றில் இருந்து இயற்கையாக பிரிந்து பாயும் நீரோட்டம். நீரோடை. பகுத்தறிவு கொண்ட மக்களையும் தேவரையும் நரகரையும் குறிக்கும் சொல். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.